அண்ட சராசரத்தையும் படைத்து அதில் இந்த மனிதனையும் படைத்து மண்ணினால் உண்டாக்கி அவனுக்கு ஜீவ சுவாசத்தை கொடுத்து அவனை பலுகி பெருகி பூமியை நிரப்பும்படி செய்த தேவன் அவர் சொல்லுகிறார், மாம்சமான யாவருக்கும் தேவனாய் கர்த்தர் நானே, எல்லாருக்கும் நான் தான் கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டா? என்னால செய்ய முடியாதது என்று சொல்லி சொல்லக்கூடிய காரியம் ஏதாகிலும் உண்டா என்று சொல்லி அவர் கேட்கிறார். அப்படியானால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாம் தேவனால் கூடும், எல்லாம் தேவனால் கூடும். எல்லாம் என்று சொன்ன பொழுது அவரால் கூடாதது என்று சொல்லி எதையாவது சுட்டி காண்பிக்க முடியும் என்று சொன்னால் அப்படி ஒன்று இல்லவே இல்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவரால் கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. ஆகவே தான் ஆண்டவர் கேட்கிறார், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டு? எல்லாம் அவரால் கூடும். கன்னி மரியாளாய் இருக்கக்கூடிய மரியாளிடத்துல கருவை உற்பவிக்க தேவனால் கூடும். குமாரனாய் இயேசு கிறிஸ்து கன்னி மரியாளிடத்துல இந்த கருவிலே அவர் கருவுற்றதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானுடைய பெலன் அவர் மேல் நிழலிட்ட பொழுது அவர்கள் கருவுற்றார்கள். தேவனால் கூடாதவைகள் ஒன்றுமில்லை, தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. அவர்கள் கருவுற்று இயேசுவை பெற்றெடுத்ததை நாம் பார்க்கிறோம். முடியாது என்று சொல்லுகிற இடத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அது கர்த்தரால் கூடும், அது தேவனால் கூடும். ஆகவேதான் வயது முதிர்ந்து போன சாராளுக்கும் ஆண்டவர் சொன்னார். சாராளிடத்தில் ஆண்டவர் கேட்டார். சாராளுக்கு தொண்ணூறு வயது. அந்த தொண்ணூறு வயதின் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவளிடத்திலே ஆபிரகாமிடத்திலே போகிறார். ஆபிரகாமுக்கோ வயது தொண்ணூற்றி ஒன்பது வயது இருக்கிறது. அந்த நேரத்துல அங்கே போய் ஆண்டவர் சொன்ன பொழுது அவர்கள் இரண்டு பேரும் அங்கே சிரிக்கிறதை பார்க்கிறோம்.
ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாயிருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிற்று. ஆகையால் சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயது உள்ளவனுமாய் ஆன முதிர் முதிர் வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். அதற்கு கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சாராள் நகைத்து நான் கிழவியாயிருக்க பிள்ளை பெறுவது மெய்யோ என்று சொல்வானேன்? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்பி வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். அவர்கள் நகைக்கிறார்கள், சிரிக்கிறார்கள். அது எப்படி நடக்கும்? அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? சாராள் நகைத்ததை கேட்டு அது பதில் சொல்ல, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டு. ஸ்திரீக்குரிய காரியங்கள் நின்று போயிருக்கலாம். உன் எஜமான் அவர் கிழவராக இருக்கலாம், முதிர் வயது உள்ளவராக இருக்கலாம், ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆகவே இதன் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டு. என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் தேவனால் எல்லாம் கூடும். இன்றைக்கும் எல்லாம் முடிந்து விட்டது என்கிற சூழ்நிலைகள் இருக்கலாம். சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைக்க வல்லவர் அவர். சூழ்நிலைகளை மாற்றி அமைக்க வல்லவர் அவர். இதற்கு மேல் வாய்ப்பே இல்லை என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவரால் ஒரு அதிசயம் செய்ய முடியும். கானாவூர் கல்யாண வீட்டில் குறைவுபட்டது, திராட்சரசம் குறைவுபட்டது. ஐயா, இப்பொழுது எங்கே போவது? பந்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனி போய் வாங்கி கொண்டு வருவதற்குள் அவர்கள் பந்தி முடித்து கிளம்பி விடுவார்கள். ஒவ்வொருவரும் குறை பேசி விடுவார்கள். என்ன செய்வது என்று சொல்லி அங்கே தவித்து நிற்கிற வேளையில அங்கே இயேசுனுடைய தாயார் அதை இயேசுவுக்கு அறிவிக்கிறார். ஆனாலும் அப்பொழுது இயேசு என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லி செய்யவில்லை என்றாலும் சரியான நேரத்துல சரியான வேளையில ஆண்டவர் அங்கே திராட்சரசத்தை உண்டாக்கிறதை பார்க்கிறோம்.
அங்கே திராட்சை கற்சாடிகளை எல்லாம் தண்ணீரினால் நிரப்ப சொல்லி அதை கொண்டு போய் பந்தியிலே ஊற்ற சொன்ன பொழுது அங்கே ருசி மிகுந்த திராட்சை ரசம் உண்டாயிரு. ஆண்டவர் செய்த அதிசயம் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்ற முடிந்தவர். அதுவும் முந்தியையும் முந்தி உள்ள ரசத்தை காட்டிலும் அதிக ருசி நிறைந்த ரசமாய், ஒரு ஒரிஜினாலிட்டியான ரசமாய் ஆண்டவர் அந்த குறைவுபட்ட அந்த கல்யாண வீட்டுல உண்டாக்க முடியும் என்று சொன்னார். குறைவுபடுகிற நேரங்களிலே நமக்கு நிறைவுகளை தருகிற தேவன் அவர். முந்தின திராட்சை ரசத்தின் ருசியை பாருங்கள், அதிக ருசி உள்ளதை கொடுக்க வல்லவர் அவர். ஒருவேளை ஐயா முடிந்து விட்டது, இனி நிந்தைதான், அவமானம்தான், இனி என்ன செய்வது என்று புரியாத நேரத்துல கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் குறைவுகளை நிறைவாக்கி அதிசயம் செய்கிற தேவன் அவர். அவர் அதிசயமானவர். ஆகவே தான் நான் சொல்றேன், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று சொல்லி ஆண்டவர் அதிசயத்தை ஆண்டவர் செய்கிறதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கூட முடியாததை ஆண்டவர் முடித்து அதிசயங்களை செய்கிறவர், குறைவுகளை நிறைவாக்கி அதிசயங்களை செய்கிறவர். உங்களோட வாழ்க்கையிலும் இன்றைக்கு முடியாதது, இதுக்கு மேல முடியாது என்று சொல்லுகிற இடத்துல, அல்லது இப்படிப்பட்ட ஒன்று நடப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லுகிற இடத்துல கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்து ஆசீர்வதிப்பார். அதே போல குறைவுபட்ட எல்லைகளில் ஒரு நிறைவை கொடுத்து ஆண்டவர் ஆசீர்வதித்து ஒரு அதிசயங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கும் செய்து ஆசீர்வதிப்பார்.